والصلاة والسلام على نبي المرسلين وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا إنك جامع الناس ليوم لا ريب فيه إن الله لا يخلف الميعاد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, தொடர்ந்து அல்லாஹு தன்னுடைய அருள்மறையான திருமறையில் கூறிய ரப்பனா என்று சொல்லக்கூடிய துவாக்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் எட்டாவது துவாவாக இருக்கக்கூடிய ரப்பனா இன்னக ஜாமிஉன் நாஸ் லியௌமில் லா ரைப ஃபீ இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மிஆத் என்கின்ற துவாவை பற்றி நாம் பார்க்க போகிறோம். ரப்பனா இன்னக ஜாமிஉன் நாஸ் லியௌமில் லா ரைப ஃபீஹி, அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்றான், எங்கள் இறைவா, நிச்சயமாக நீ மனிதரை மனிதர்களை எல்லாம் ஒரு நாளில் ஒன்று சேர்ப்பவனாக இருக்கிறாய். ரப்பனா இன்னக ஜாமிஉன் நாஸ் லியௌமில் லா ரைப ஃபீஹி, மனிதர்களை ஒரு நாளில் நீ ஒன்று சேர்ப்பவனாக இருக்கிறாய். இன்னல்லாஹ லா யுஹ்லிஃபுல் மிஆத், நிச்சயமாக அல்லாஹ் வாக்குறுதி மீற மாட்டான் என்று அவர்கள் பிரார்த்திப்பார்கள் என்பதாக அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காண்பிக்கின்றார். இப்ப அது அல்லாஹ் யாரை சொல்றான் அப்படின்னு சொன்னா, இறையச்சவாதிகள், ஈமான் உடையவர்கள், அல்லாஹ் மீதும் மறுமை நாளின் மீதும் நம்பிக்கை கொண்டவர்கள், அவங்க அல்லாட்ட இப்படித்தான் பிரார்த்தனை செய்வாங்க. அப்ப நாம அல்லாட்ட இந்த மாதிரி பிரார்த்தனை செய்யணும். யா அல்லாஹ், ஒரு நாள்ல நீ எங்களை எல்லாத்தையும் நீ ஒண்ணு சேர்ப்ப. ஒரு நாளில் அல்லாஹ் நாம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பான் என்பதில் நாம் முழுமை நம் முழு நம்பிக்கை உள்ளவராக நாம் இருக்க வேண்டும். இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மியாத். அது மட்டுமல்ல, அல்லாஹ் வாக்குறுதி மீற மாட்டான். அல்லாஹ் எதை நமக்கு வாக்குறுதியாக கொடுத்திருக்கிறானோ அது நிச்சயமாக மறுமை நாளில நடந்தே தீரும். இதுல முழு நம்பிக்கையாக இருக்கக்கூடியவர்கள் இப்படி பிரார்த்திப்பாங்க என்பதாக எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காண்பிக்கின்றான். இனிமிக்க சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய அச்சமுடையவர்களுடைய பிரார்த்தனை இப்படித்தான் இருக்க வேண்டும். இங்கே நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும், இங்கே நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சுக்களும், இங்கு நாம் நம்முடைய காதுகளால் கேட்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் உண்டான பதிலை அங்க மறுமை நாளில அல்லாஹ் கேட்பான். நீங்க நாம என்ன பேசியிருக்கோம், நம்முடைய வார்த்தைகள் எப்படி, நாம இந்த உலகத்துல நம்முடைய பேச்சு எப்படி இருந்துச்சு, நம்முடைய செயல்கள் எப்படி இருந்துச்சு, நாம எப்படி எல்லாம் நடந்து கொண்டோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உங்களுடைய பேச்சுகளிலே பேச்சிலே ரொம்ப சிறந்தது என்ன அப்படின்னு சொன்னா, சிரமத்தோடும் கஷ்டத்தோடும் கடுமையான நெருக்கடியோடும் உங்கள்கிட்ட ஒரு சகோதரர் வர்றார், வந்த அந்த சகோதரரை நீங்க அரவணைச்சு அவருக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய அந்த பேச்சு இருக்குது, அது மிக சிறந்தது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு முஃமின் எப்படிப்பட்டவராக இருக்கணும்னு சொன்னா தன்னுடைய நாவினால் என்ன செஞ்சிடக்கூடாது, அடுத்தவரை துன்புறுத்தக்கூடாது என்பதாக சொல்றாங்க. அப்போ நாவிலிருந்து வெளியாகக்கூடிய வார்த்தைகள், பேச்சுகளை கூட அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் அந்த பேச்சில கூட நம்ம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் என்பதாக நமக்கு சொல்லி தராங்க. நாளை மறுமை நாள்ல ஒண்ணு ஒண்ணுக்கும் அல்லாஹ்ட்ட கேள்வி நிச்சயமாக உண்டு. அந்நாளில் அல்லாஹ் மக்களை ஒன்று சேர்ப்பான், அதுல எந்த மாற்றமும் அல்ல. இது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி, அது அல்லாஹ் மீற மாட்டான். அதுக்கு தகுந்ததை மாதிரி அந்த நாளில் எல்லா கேள்வியும் அல்லாஹ் கேட்பான். உன் வயதை நீ எப்படி கழித்தாய், உன்னுடைய வாலிபத்தை நீ எப்படி கழிச்ச, அல்லாஹ் உனக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த வயது, அந்த ஆயுட்காலங்களை நீ எப்படி கழிச்ச, உன்னுடைய வாலிபம், அந்த இளமை பருவம், அந்த இளமை பருவத்துல நிறைய தாக்கத்து இருக்கும், இளமை பருவத்துல நல்ல ஒரு நிலையில இருந்திருப்போம், அந்த வாலிபத்தை நீ எப்படி கழித்தாய், இதையெல்லாம் நாளை மறுமை நாளையில மனிதர்களை எல்லாம் ஒன்று சேர்க்கக்கூடிய அந்த நாளையில அல்லாஹ் கேள்வியாக முன்வைப்பான். அந்த நேரத்துல இறைவனுக்கு அடிபணிந்தவர்கள், இறை கட்டளைகளை ஏற்று நடந்தவர்கள், ஈமான் உடையவர்கள், அல்லாஹ்வினுடைய அச்சத்தோடு அல்லாஹ்வினுடைய பயத்தோடு வாழ்ந்தவர்களுக்கு அந்நாளில் சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்படும். அல்லாஹ்விற்கு அடிபணியாதவர்களுக்கு கடுமை இருக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். கண்ணியமிக்க சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வழிமுறைகளை பின்பற்றக்கூடிய ஒரு நிலையை, பின்பற்றக்கூடிய ஒரு வாழ்க்கையை நாம் எல்லா விதமான சூழலிலும் நாம் அதை ஏற்படுத்திக் கொள்வது ஆக சிறந்த சிறந்த ஒரு வாழ்க்கையாகும். ஹஜ்ரத்னா அலி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், அன்னஹு லா யுஹிப்புனி இல்லா முஃமினூன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இறை நம்பிக்கையாளரை தவிர வேறு எவரும் என்னை நேசிக்க மாட்டார் என்பதாக சொல்லி காண்பிக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறவங்க யாராக இருப்பாங்க அப்படின்னு சொன்னா இறை நம்பிக்கையாளரா இருப்பார். ஒரு இறை நம்பிக்கையாளர், அல்லாஹ்விற்கு பயந்து வாழக்கூடியவர், ஈமான் உடையவர், இவர் தான் என்ன செய்வாரு, என்னை நேசிப்பார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இவரை தவிர வேறு யாரும் என்னை நேசிக்க மாட்டாங்க. வலா யுப்கிதுனி இல்லா முனாஃபிகூன், நயவஞ்சகனை தவிர வேறு எவரும் என்னை வெறுக்க மாட்டார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸை ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இப்னு மாஜாவில் இந்த ஹதீஸ் இடம்பெறும். இப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நேசம் கொள்ளும் பொழுது நாம இறை நம்பிக்கையாளராக ஆயிரும். யார் இறை நம்பிக்கையாளராக ஆயிட்டாரோ மனிதர்களை எல்லாம் ஒன்று சேர்க்கக்கூடிய அந்த நாளையில அல்லாஹு தஆலா அந்த இறை நம்பிக்கையாளர்களுக்கு சுப செய்தி சொல்லுவான். யார் அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை புறக்கணிக்கின்றார்களோ அவன் நயவஞ்சகமா முனாஃபிகா மாறிட்டான் அப்படின்னு சொன்னா அந்நாளில் அவர்களுக்கு கடுமை இருக்கும். அல்லாஹ் ஒன்று சேர்க்கக்கூடிய அந்த நாளையில் அவர்களுக்கு கடுமை இருக்கும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்து காட்டுகின்றார்கள். மறுமை நாளில் சுப செய்தி பெறக்கூடியவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நேசம் கொண்டவர்கள்.
நபி அவர்களுடைய வழிமுறைகளை பேணியவர்கள் அல்லாஹ்வினுடைய தூதரை நேசிப்பது, அல்லாஹ்வினுடைய தூதருடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றுவது அந்நாளில் நமக்கு சிறப்பை பெற்றுத் தரும் என்பதாக இந்த ஹதீஸின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, மறுமை நாளையில நாளை மறுமை நாளையில அல்லாஹ்வினுடைய கோபம், அல்லாஹ்வினுடைய கருணை, இது ரெண்டுமே எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அல்லாஹ் கூறுவதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இந்த படைப்பினங்களை படைப்பதற்கு முன்பாகவே, இந்த படைப்பினங்களை படைப்பதற்கு முன்பாகவே என் கருணை என் கோபத்தை மிகைத்து விட்டது என்பதாக அல்லாஹ் கூறுவதை அல்லாஹ் தன் கையால் அப்படி எழுதினான் என்கின்ற இந்த ஹதீஸை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதை ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வினுடைய கோபத்தை விட அல்லாஹ்வினுடைய கருணையை என்ன செஞ்சிருச்சு, அல்லாஹ்விடத்தில் மிகைத்து நிற்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். அப்போ இந்த உலக வாழ்க்கையில நம்ம எவ்வளவு பாவம் செஞ்சாலும் அல்லாஹ்விற்கு மாறு செய்து வாழுகின்றோம், எவ்வளவு பாவம் செய்யறோம், மனோ இச்சையில கட்டுப்பட்டு வாழ்றோம், இருந்தாலும் அல்லாஹ்வினுடைய கோபம் நம்மை ஒருபோதும் அல்லாஹ் தன்னுடைய கோபத்தை நம்ம மேல அவ்வளவு சீக்கிரம் காமிச்சிட மாட்டான். அல்லாஹ்வினுடைய கருணை நமக்கு கிடைச்சுக்கிட்டே இருக்கும். அதே போன்று நாளை மறுமை நாளையில அல்லாஹ்வுடைய கருணை பெறக்கூடிய மக்கள் மிகவும் செழிசெழிப்போடும் சந்தோஷத்தோடும் அந்த முடிவில்லாத அந்த வாழ்க்கையில், அந்த அந்த மறுமையினுடைய வாழ்க்கையில அல்லாஹு தாலா அவர்களை பாதுகாப்பான். அப்போ அல்லாஹ்வினுடைய கோபம் என்பது ரொம்ப குறைவானதுதான். அல்லாஹ்வுடைய கோபம் எப்ப குறையும்னா, நாம எப்ப பாவம் செஞ்சுட்டு அல்லாட்ட கையேந்தி அல்லாஹ் என்னை மன்னிச்சிருன்னு சொல்லி நாம கையேந்தி அல்லாட்ட தௌபா செய்யறோமோ அப்பவே அல்லாஹ்வுடைய கோபம் குறைஞ்சு போயிடும். அல்லாஹ்வினுடைய கருணை ரொம்ப உயர்வானது. இப்போ நாம அல்லாஹ்விற்காக வேண்டி ஒரு செயலை செய்யறோமோ, அது ஆக உயர்ந்த செயலோ சின்ன செயலோ செஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வினுடைய கருணை நமக்கு கிடைச்சிடும், அது மிகவும் உயர்வானது என்பதாக இந்த ஹதீஸிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. எல்லாம் வல்ல இறைவன் நாளை மறுமை நாளையில எல்லா மனிதர்களையும் ஒன்று சேர்க்கக்கூடிய அந்த நாளையில நல்லவர்களோடும் நல்லடியார்களோடும் நம்மை சேர்த்து வைப்பானாக. வாயில்தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.